வீட்டிற்கும் அனைவருக்கும் முதற்கன் வணக்கம் எனக்கு சிங்களம் புரிந்த வகையில் சடத்ரணி நாவல் ராஜபக்ச அவர்கள் கூறிய விஷயம் விளங்கியது இன்றைய நிகழ்வின் நோக்கம் அதுதான் இந்த இனாதிபதி தேர்தல் பின்னான சூழலில் எப்படி இருக்கின்றது இந்த நிலைமை என்பது இதை நான் இரண்டு வகையாக பார்க்கின்றேன் ஒன்று சிங்கள மக்கள் என்ன நிலமையை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இரண்டாவது தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்கள் மலையத்துவ மக்கள் என்ன மாதிரியான அணுகுமுறைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது இதற்கிடையே எங்களுடைய தமிழ் மக்கள் திறப்பிலும் சரி சிங்கள மக்கள் மத்தியிலும் சரி அன்றைக்கி முஸ்லி இஸ்லாமிய மக்கள் அல்லது மலையத்துவ மக்கள் மத்தியில் உரியாடு இருக்க வாய்ப்பு இல்லை என்னென்னு சொன்னால் அமெரிக்கா ஒருபோதும் ஜேவிபி அரசாங்கத்தை இந்த அனிதகுமார் அரசாங்கத்தை விரும்பாது ஏற்றுக்கொள்ளாது என்ற ஒரு பேச்சு ஒரு அரசியல் பொருளாக இருக்குது ஆகவே ஒரு சைனா சீனா பக்கம் அனுதாகுமார் சேனிக்காக போகலாம் வேண்டுமானால் இந்தியாவையும் சமாளிக்கலாம் என்ற சில பேச்சுக்கள் அனிமாக சிங்கள இணையங்கள் ஊடகங்கள் இப்படியான சில தகவலை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது ஆனால் த புவிசார் அரசியல் த ஜியோ என்று சொல்கிற இந்த சுச்சுவேஷனுக்குள்ளேயே நாங்கள் ஒரு விடியத்தை பார்க்க வேண்டும் சின்ன உதாரணம் பிரபல அல் அல்கிசானி அவரை பிடிப்பதற்கு பத்து மில்லியனை அமெரிக்கா கோரியது அவரை கைது செய்வதற்கு அவரை கண்டால் அவருடைய தலைக்கு பத்து மில்லியன் ஆனால் அதே அல்கிசானியோடு தான் பின்னர் கூட்டு சேர்ந்து சிரியாவிலே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது அமெரிக்கா மத்திய கிழக்கு நாடுகளிலே எத்தனை பயங்கரவாத இதில் இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கின்றன இப்போது அமெரிக்கா அங்கே கூட்டி சேர்ந்திருக்கிறது அந்த இயக்கங்களோடு கூட்டி சேர்க்கிறது என்றால் சீனாவுடைய பட்டுப்பாதி திட்டத்துக்கு எகெயின்ஸ்டா ஆக இப்படியெல்லாம் ஒரு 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 பத்து மில்லியன் தலைக்கு கோரப்பட்ட அவரோடு கூட்டிக்கேர்ந்து சிரியாவிலே ஆட்சியை மாற்ற முடியும் என்றால் ஏவிபியோடு கூட்டிச்சேருவதற்கு இலங்கை அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனை ஒரு என்று தமிழர்கள் நம்புகிறார்கள் தமிழ் மக்கள் நம்புகிறார்கள் இப்போது அமெரிக்காவுக்கு கோவம் வரும் ஆகவே எங்களுடைய பிரச்சனை கையில் எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்வு வரும் என்றுலாம் ஒரு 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 பிள்ளையான சிந்தனையோடு வாழ்கிறார்கள் இந்தியாவுக்கு கோவம் வரும் மீது இந்தியாவுக்கு போகும் பெரும் ஆகவே எங்களுடைய தமிழ் மக்களுடைய கையில் எடுத்து இந்த அரசாங்கத்தை கவக்கும் அல்லது இதோடு செய்யும் என்ற ஒரு ஒரு பொய்யான நம்பிக்கையோடு தமிழ் மக்கள் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நான் சிங்கள மக்களுடைய நிலைமைக்கு நான் வருகின்றேன் இந்த அரகலிய போராட்டம் தொடர்பாக சொன்னார் இந்த அரகலிய போராட்டத்தினுடைய முடிவு தான் இந்த ஜேவிப்பினுடைய அரசாங்கம் ஜேவிபி என்றது அவருடைய முகத்தோற்றமான இந்த தேசிய மக்கள் சக்தி ஆனால் அறகலைய போராட்டத்தில் நான் இருக்கிறேன் ஜேவிபியுடைய பங்களிப்பு இருந்திருக்க வாய்ப்பு இல்லை எனக்கு தெரியும் அந்த நண்பர்களையும் தெரியும் எனக்கு அப்போ ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் என்பதால் இங்கே பிரதானமான விடயங்கள் இப்போ அடுத்த குமாநாயக்கா ஜனாபதியாக வந்த பின்னர் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் என்ற நிலைமைக்கு என்ன நடந்தது அல்லது ஊழல் செய்தவர்கள் அதிகாரங்களை துஷ்பயோகம் செய்தவர்கள் கை செய்யப்பட்டிருக்கிறார்களா அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுகின்றதா என்றால் இதுவரைக்கும் இல்லை இப்போதுதான் ஜோஷிதராஜபக்ச இன்றைக்கு தான் இப்போ செய்தி வருகிறது அப்ப இந்த நடவடிக்கைகள் தாமதமாவதற்கு காரணம் என்ன என்று கேட்டால் மிக இலகுவாக சொல்ல முடியும் உள்ளாட்சி சபை தேர்தல் என்று வர இருக்கின்றது சில வழிகளில் மாகாண சபை தேர்தலும் வரலாம் அப்போ உள்ளாட்சி சபை தேர்தலிலும் அவர்கள் முழுமையாக வெற்றி பெற வேண்டும் அதற்காக இப்போதைக்கு சில நடவடிக்கைகளை ஒத்தி வைக்கிறார்கள் அல்லது காலதாமதப்படுத்துகிறார்கள் என்ன சில வழ மக்கள் மத்தியில் சில கொந்தளிப்புகளை கொண்டு வந்துவிடும் ஆகவே அது தங்களுடைய அடுத்த தேர்தலுக்கு ஆபத்தாக அமையும் என்பதற்காக அதை ஒத்தி வைக்கிறார்கள் அப்ப அறகலைய போராட்டம் நடந்தபொழுது பொழுது சொல்லப்பட்ட வழியும் சிஸ்டம் சேஞ்ச் இதை இந்த போராட்டத்திலே ஜேவிபி பங்கு கொள்ளாவிட்டாலும் அல்லது அவர்களுக்கு அதிலே பங்கு இல்லாவிட்டாலும் அந்த கொள்கையை அந்த கோட்பாட்டை அவர் ஏற்றுக்கொண்டார்கள் அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பிரச்சாரங்கள் செய்து ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் இத்தனை ஆசனங்களை பெற்றார்கள் என்றால் இதுவரைக்கும் அதற்கான இப்ப நூறு நாட்கள் கடந்து விட்டன மூன்று மாதங்கள் முடிந்து நான்காவது மாதம் நடந்து கொண்டிருக்கிறது மாதம் இதுவரைக்கும் அதில் எந்த மாற்றங்களும் இல்லை இப்போது அனந்தகுமார் சாணக்காக இருக்கலாம் அல்லது பிறந்தார் ஹருணியாக இருக்கலாம் என்ன சொல்லுகிறார்கள் அனந்தகுமார் சாணக்கனுடைய பேச்சை அல்லது தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினருடைய அமைச்சருடைய பேச்சை கேட்டால் அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டி கொடுக்கிறார்கள் அரச அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்துகிறார்கள் கிட்டத்தட்ட எதிர்கட்சியில இருந்து பேசுவது போல பேசுகிறார்கள் இப்போது எங்களுடைய பார்வை என்னவென்றால் எதிர்கட்சியில இருக்கிற பொழுது நீங்கள் கேட்டது என்ன மஜோரிட்டி உங்களுக்கு இருக்கு நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆசனங்கள் அதை விட எக்ஸிகூட்டிவ் பவர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி இப்ப இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மணி நேரத்தில் சட்டங்களை முழுமையாக மாற்றிக்கொண்டு போகலாம் எந்தவித தயவுதாச்சையும் தேவையில்லை உங்களுக்கு மக்கள் சகல அங்கீகாரத்தையும் வழங்கியிருக்கிறார் ஐந்தாவது மாதம் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலும் இன்னமும் எந்த மாற்றத்துக்கும் தயாராக இல்லை எதிர்கட்சி வரிசையில் இருந்து பேசுவது போல அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தி பேசிக் அது மாத்திரமல்ல அவருடைய அணுகுமுறையை பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ரணவிக் கிரமசிங்க ஜீநாதியாக இருந்த பொழுது அது ராஜபக்ச அல்லது சந்திரிக்கா ஜனாவியாக இருந்த பொழுது எப்படி செயல்பட்டார்கள் அமெரிக்காவோடு இந்தியாவோடும் ஐஎம்எஃப் எனப்படுகின்ற சர்வேசர் நாணயத்தோடு எப்படி செயல்பட்டார்களோ அதே அணுகுமுறையை தான் இப்போது செய்கிறார்கள் எந்த மாற்றமும் இல்லை மிக சிறிய உதாரணம் நாங்கள் அல்ல கெனப்பிடி சொல்ல முடியும் மிக சிறிய உதாரணம் நட்டம் அடைகின்ற அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது ஐஎம்எஃப் கிட்ட இதுக்கு ஜேவிபி கடும் எதிர்ப்பு நட்டம் அடையும் அரச நிறுவனங்களை லாபம் விட்ட முடியும் என்றெல்லாம் நாடாளுமன்றத்திலே பேசினார்கள் இப்போதும் ஆதாரங்கள் இருக்கின்றன ஆனால் இப்போது நட்டமணியும் நிறுவனங்களை அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்த வேண்டும் என்ற ஐஎம்எஃப்னுடைய அந்த பரிந்துரைக்கு இப்போது கேவிபி இணங்கித்தான் இருக்கின்றது வெளிப்படுத்தவில்லை ஐஎம் ஓடு ஒப்பந்தங்களை பரிந்துரைகளை நாங்கள் மாற்றுகிறோம் மூடாவி செய்கிறோம் சொல்கிறார்கள் ஆனால் அதே ஒப்பந்தம் தான் இப்போது செய்யப்பட இருக்கின்றது எந்த மாற்றமும் இல்லை உலக வங்கியோடும் பாரிஸ் கிளப்போடும் பேச்சு நடத்துகிறார்கள் இலங்கைக்கு நிதி வழங்குகின்ற நிறுவனங்கள் அந்த நிறுவனங்களோடு நடத்துகின்ற பேச்சுவார்த்தையிலும் எந்த மாற்றமும் இல்லை கிட்டத்தட்ட ரணில் விக்ரமசிங்க கையாண்ட அதே நடைமுறை இப்ப டூ தேர்ட் மஜோரிட்டியோட ஆட்சியில் இருந்து கொண்டு நீங்கள் ரணில் விக்ரமசிங்க கையாண்ட அல்லது ராஜபக்சே அல்லது சந்திரிகா கையாண்ட அதே முறைகளோடு கொஞ்சம் வித்தியாசங்களோடு போவீர்களாக இருந்தால் நீங்கள் எதிர்கட்சியிலே இருந்து சொன்ன விடயங்கள் பேசிய விடயங்கள் சுட்டிக்காட்டிய விடயங்கள் எல்லாவற்றிற்கும் பதிலை சொல்லித்தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள் அதற்காகத்தான் மக்கள் வாக்களித்தார்கள் அதற்காகத்தான் டூ தேர்ட் மைனாரிட்டி வந்தது அதற்காகத்தான் எக்ஸிகூட்டிவ் பவர் அதிகாரம் கொண்ட ஜனாதி ஆட்சி முறை கையில் தரப்பட்டது ஆனால் அவை எதையுமே செய்யாமல் நீங்கள் அந்த அணுகுமுறையோடு பயணிப்பதாக இருந்தால் இதனுடைய பயன் என்ன சரி ஊழல் மோசடி அதிகார கரப்ஷன்ஸ் இரண்டு விடயங்களிலும் தனிதம் இதுவரை கையாளப்பட்ட நடவடிக்கைகள் என்ன பார் பமிஷன் எடுத்தவர்களுடைய பெயர்களை வெளியில விடுவோம் என்று சொன்னார் இதுவரைக்கும் பெயர் வெளியில விடப்படவில்லை ஏன் வார் பொமிஷன் எடுத்திருக்கிறார்கள் பேர் வழியிடுவோம் என்று மக்களுக்கு சொன்னீர்கள் மக்கள் அதை நமித்தான் வாக்களித்தார் யாழ்ப்பாணத்திலும் குறிப்பாக வடகிழக்கு மாதத்திலும் தமிழ் மக்கள் வாக்களித்தார் இதில் மாற்றம் என்று சொன்னீர்கள் ஆல்டர்னேட்டிவ் கவர்மெண்ட் ஆல்டர்னேட்டிவ் பாலிசி ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டம் சிஸ்டம் சேஞ்ச் சோசியலிசம் என்றெல்லாம் சொன்னீர்கள் சரி தமிழ் மக்கள் கூட வாக்களித்தவர் அதுவும் ஒரு முப்பது ஆண்டுகால ஆயுத போராட்டத்துக்குள்ள இருந்த தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கிறார் என்ன நடக்கிறது எதுவுமே இல்லை இப்ப சும்மா ஒரு கதைக்கு சொல்லுவோம் ரளிக்ரமசிங் என்ன சொன்னார் இந்த கொஞ்சம் இன்னொரு வருஷத்துக்கு பின்னுக்கு போடுவோம் போட்டால் இந்த எக்கனமிக்கை நான் கொஞ்சம் கொஞ்சம் பில்டப் பண்ணலாம் அவர் சொன்னார் நீங்கள் என்ன சொன்னீர்கள் இல்லை பிடிவாதமாக நன்றீர்கள் எலெக்ஷனை நடத்துவீர்கள் வென்றீர்கள் இப்போது என்ன செய்கிறீர்கள் ரணில் விக்ரமசிங்க செய்த அதே அணுகுமுறையோடு போகிறீர்கள் வே நான் சொல்கிறேன் எலெக்ஷனை நடத்தாமல் இருந்திருந்தால் எக்கனாமிக்கு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணப்பட்டது நிச்சயமாக டெவலப் பண்ணப்பட்டது இந்த ஜதார்த்தத்தை சிங்கள மக்களுக்கு புரிய வைப்பது யார் இதுதான் இப்போ என்னுடைய கேள்வி இந்த ஜதார்த்தத்தை சிங்கள மக்களுக்கு புரிய வைப்பது யார் வடக்கு கிழக்கிலே குறிப்பாக ஜாழ்ப்பாணத்திலே அந்த வாக்களித்து மூன்று ஜேவிபி எம்பியை தெரிவு செய்த அந்த மக்களுக்கும் விளங்க வைப்பது யார் நல்ல ஒரு தலைப்பு நிகழ்வு நான் இன்னும் கொஞ்சம் பின்னுக்கு வருகிறேன் எங்களுடைய தமிழருடைய பிரச்சனையோடு வருகிறேன் இப்போ தமிழ் மக்கள் எப்படி ஏமாற்றப்பட போகிறார்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க மைத்ரிபால சிறிசேன ஆக்கருடைய அரசாங்கத்திலே நடைபெற்ற ஒரு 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 அப்ரோச் ஒரு அணுகுமுறை இப்போது கையாளப்படுகின்றது இந்த இமாலய பிரகடனம் என்று ஒன்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டப்பட்டது இந்த பிரகடனத்தினுடைய தயாரிப்பு கிட்டத்தட்ட கிட்டத்தில ரணிலமசிங்க மைத்திரிபால சிந்தனை கவர்மெண்டில் அது செய்யப்பட்டது ஒரு என்ஜிஓ ஜேர்மனை தளமாக கொண்ட என்ஜிஓ மற்றும் ஸ்கண்ட் நாடுகளை தளமாக கொண்ட செயற்பாடுகள் அந்த ஆக்டிவிட்டிஸோடு தான் அந்த இமாலய பிரகடனம் இங்கே வந்தது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ட்ரெடிஷன் அண்ட் ஃபேத் ஓரியன்ட் இன்சிட் மீடியேட்டர்ஸ் என்ற அந்த அந்த ஆர்கனைசேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு ஆய்வை மேற்கொண்டது அந்த ஆய்வில் இலங்கை தொடர்பாக தொமக்கள் தொடர்பாக எதுவும் பேசப்படையில் அதில் மியன்மார் தெற்கு தாய்லாந்து லெபனான் கொலம்பியா கென்யா மாலி போன்ற நாடுகளுடைய பிரச்சனைகள் ஆய்வு செய்யப்பட்டது இந்த டி ஐஎம்எஸ் என்ற இந்த அமைப்பினுடைய கருத்திட்டம் தான் இமாலய பிரகடனம் என்பது அவர்களுடைய ஆவணங்களில் இருந்து அறியக்கூடியதாக இருக்கின்றது அதுக்கு பின்னணியாக இருந்தது அந்த பேர்க் ஃபவுண்டேஷன் யார் என்றால் அது ஜெர்மனி தளமாக கொண்ட ஒரு என்ஜிஓ இந்த பேர்க் ஃபவுண்டேஷன் என்ற இந்த அமைப்பு தான் புலம்பெயர் தமிழர்களை வளைக்கிறார் அதாவது தமிழ் தேசியம் என்று பேசி தமிழ் தேசியம் என்ற அந்த கோட்பாட்டை நீத்து போக செய்கின்ற தான் இந்த ஃபவுண்டேஷன் இயங்கிக் ஒரு கட்டணம் எழுதியிருந்தேன் இப்ப இந்த இந்த ஆர்கனைசேஷன் கொழும்புல இருந்தது இது ராஜபக்ச சங்கத்தால் வெளியேற்றப்பட்டது பௌத்தருடைய எதிர்ப்பால் வெளியேற்றப்பட்டது ஒரு காலத்தில் அதனால மறைமுகமாக

தமிழ் மக்களே இந்த குளுச்சர் ஸ்டேட் கான்ஸ்டிடியூஷன் இந்த ஓடிஆர்சி அரசியல் உள்ள கரிய வைக்கிறார் கரிய வைக்கிறார் அப்ப இந்த இந்த நகர்மீ இப்ப திருப்பி வேற வலிக்கிடுது இப்ப அனது కుమార్சன் அட்கவுன்டரிய கவர்மெண்ட்ல இந்த நகர் திருப்பி வேற வலிக்கிடுது அப்ப இந்த இடத்துல தான் தமிழ் மக்கள் ஒன்றவளைக்கி கொள்ள வேண்டும் இந்த அமெரிக்கா இந்த சுவிட்சர்லாந்து நோர்வே நாடு எல்லாம் எங்களுக்கு உதவி செய்யும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் என்றெல்லாம் எதிர்பார்ப்பது மிக தவறு அங்க இருக்கிற எம்ஜிஓஸ் என்ன செய்தால் அவர்கள் வேலை என்றால் இப்படி வருவார்கள் ஒரு செமினாரை வைப்பார்கள் எங்களுடைய கருத்தை கேட்பார்கள் கேட்டு போட்டு எழுதி போட்டு அங்க பிராங்கும் இருக்காது ஹையெழுத்தும் இருக்காது ஒரு அறிக்கையாக வெளியில் விடுவார்கள் அவள் எம்பிமேர் தமிழ் எம்பிமேர் முழுக்க இந்த செமினாருக்கு போயினம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிங்கப்பூரில் நடந்த ஒரு மீட்டிங் அதில் மங்கள சமண வீரர் சுமந்திரன் எல்லாரும் போய் பேசினார் என்ன பேசினது இந்த யுனைட் ஸ்டேட் கன்ஸ்டியூஷனுக்கு எப்படி தமிழ்நாக்கில் கொண்டுலாமல் இப்போ இது இங்கே தொடர்ச்சி தான் இன்றைக்கும் வரையுது இப்போ அனிதகுமார் சாணி அரசாங்கத்திலையும் இது வரத்தான் போகுது இது அதற்கு முன்னோடியாகத்தான் இப்போ லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷனுக்கு தேர் அது முடிய மாகாண சபை எலெக்ஷன் அப்போ சபை எலெக்ஷன் நடந்துட்டால் அது முடிஞ்சது அதுதான் சொல்யூஷன் இந்த நகர்வு பின்பக்கத்தால் நடக்குது இது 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 பெஸ்ட்டுக்குள்ளால அமெரிக்காவுக்குள்ளாலையோ அல்லது கனடாவுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளாலே இது நகருது அனந்தகுமாரி கடல் நகருது அனந்தகுமாரி அரசாங்கம் அதை இப்போ முந்தையெல்லாம் ஜேவிபி இந்த எதிர்ப்பு தெரிவித்தது இப்போ இந்த ஓகேசியனுடைய நிலம் விளைப்பாக விளங்குது ஓகே அவன் இவர்களுடைய சும்மா தமிழ் தேசியத்தை பேசுகிற மாதிரி பேசி கொண்டு வந்துட்டு அப்புறம் அதை நீத்து போக செய்து அப்புறம் இந்த யுனைட் ஸ்டேட் கன்சிக்குலாம் வந்துடும் கண்டிப்பாக தான் விளங்குது இப்போ வரவேற்கிறார்கள் அந்த அந்த செயற்பாட்டை வரவேற்றி இப்போ இமாலய பிரகத்துகளால் ஒரு நகர்வு போக போகுது நிச்சயமாக போகுது நான் இந்த ஆங்கில எழுத்துக்கள் இந்த அமைப்புக்களினுடைய இணையதளங்கள் இல்லாவற்றையும் தொடர்ச்சியாக வாசிக்கிறது வாசிப்பதால் நான் உங்களுக்கு அதை சொல்றேன் சரி அப்போ இந்த இடத்துல ஆண் நான் சொன்னேன் இந்த ஜியாதி இந்த அல் ஜியானியோடய போய் எப்படி அமெரிக்கா கூட்டிச் சேர்ந்ததோ அதே மாதிரி ஜேவிபியோடையும் அமெரிக்கா கூட்டி சேர்றதுக்கு நேரம் போவார் அப்போ இந்த இடத்துல தமிழாக்கள் ஆக்கள் மிக தவறு அமெரிக்காவுக்கு கோவம்பெரும் இந்தியாவுக்கு கோவம் பெறும் ஓடி வந்து எங்களுக்கு தருவிட மிக மிக தவறு நாங்கள் சர்வதேச ஜியா பாலிடிக்ஸை நன்றாக அவதானிக்க வேண்டும் இந்த என்ஜிஓஸ்களுடைய இணையதளங்கள் செய்திகளை நாங்கள் அவதானிக்க வேண்டும் அதெல்லாம் சர்ச் பண்ணுறதும் இல்லை தமிழாக்கள் யாருமே பார்க்கிறேன் இப்ப அனித குமார் சாணிக்கு ஒரு சவால் இருக்கு என்னென்றால் இவர் சொல்லிக்கொண்டு வந்த மாற்றம் சோசியலிசம் என்றதெல்லாம் இனி இருக்காது அது சான்ஸே இல்லை இந்த இருக்கிற சிஸ்டத்துக்குள்ள ஸ்ரீலங்கன் கன்ஸ்டியூஷன் இருக்கிற தான் அவர் நகரப் போகிறார் இங்க பாருங்க த்ரீ இயர்ஸுக்கு பிறகுதான் அரசியல் யாப்பு மாற்றம் சொல்றார் அதையே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேணும் என்ன நடக்காது அப்போ அஞ்சு வருஷம் முடியும் அங்கே எலெக்ஷன் வரப்போகுது அப்ப மூன்று வருஷத்துக்கு பிறகு புதிய யாப்ப தொடங்கினால் அந்த வேலைத்தினம் போய் போய் இழுபாடு அப்புறம் எலெக்ஷன் வரும் அப்புறம் இதே சிஸ்டத்துக்குள்ளேயே எலெக்ஷன் கேப்பினா திருப்பி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பவர் அப்ப ஏமாற போவது சிங்கள மக்கள் மட்டுமில்ல தமிழ் மக்களும் தான் தமிழ் மக்கள் ஏற்கனவே ஏமாறிக்கொண்டு தான் இருக்கிறார்கள் ஆனா சிங்கள மக்கள் தான் இப்ப நன்றாக ஏமாற போகிறார்கள் இத சிங்கள மக்களுக்கு சொல்றது யார் நான் என்னுடைய சிங்கள ஊடகவியல் நண்பர்களுக்கு இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன் அதில் இருக்க புரிதலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது சிங்கள மக்கள் கூட அது சரியாக புரிஞ்சு கொள்ளாமல் தான் சிஸ்டம் சேஞ்ச் ஆனால் சொல்லி கொண்டு வந்து இந்த ஆட்சியை மட்டும் மாற்றுகிறார்கள் அப்போ இந்த இடத்துல தான் நாங்கள் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் சுச்சுவேஷனையும் பார்க்கணும் இது இல்லையா தவ மக்களுக்கு தான் நிறைய பொறுப்பு இருக்குது இப்போ ஜியோ பாலிடிக்ஸ் இருக்க மாற்றப்பட போகிறது நாங்கள் தான் நாங்கள் இப்போ நம்புகிறோம் எனக்கு இப்போ சிரிப்பு நேற்று வர சொல்கிறார் சிச்சி அமெரிக்காவுக்கு பிடிக்காது ஏ இப்போ அடிப்பான் வேறு அதான் நான் சொன்னேன் இந்த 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 அல் ஜியாதி இந்த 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 அல் கிசானியினுடைய ஹிஸ்டரிய வரலாறு நான் சொன்னான் ஆகவே நாங்கள் தமிழர்கள் இது சிங்கள மக்களுக்கு நான் சொல்லவில்லை தமிழ் மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இன்டர்நேஷனல் லோ சர்வதேச சட்டங்களை படிக்க வேண்டும் சர்வதேச அரசியலை பாதிக்க வேண்டும் இன்டர்நேஷனல் லோவுக்கும் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் ஜியோ பாலிடிக்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குது எங்களுடைய தமிழ் எம்பி மேற்கு என்ன பேர் இந்த டிஃபரெண்ட் இந்த வித்தியாசம் தெரியாமல் பார்லிமெண்ட்டில் பேசிக்கொண்டிருக்கிறார் சர்வேச சட்டங்கள் வேற அது இருக்குது அது ஓ சர்வேச சட்டங்களுக்குள்ளால் நாங்கள் அணுகினால் நிச்சயமாக கொஞ்சமாக தொட முடியும் ஆனால் சர்வேச அரசியலுக்குள் போய் விழுந்தால் நாங்கள் செத்து போவோம் குர்திஷ் தின மக்களை எப்படி அமெரிக்கா பயன்படுத்தியது இப்போது எப்படி குர்திஷ் இன மக்களை அமெரிக்கா தூக்கி இருக்கிறது அப்ப நாங்கள் இந்த ஜியோபாலிட்டிக்ஸ் போய் நாங்கள் ஒரு பகக்காயாக முடியாது எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது வேர்ல்டில் எங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் உதாரணம் இருக்குது நாங்கள் படிக்கிறேன் இப்போ தேவை தமிழர்களுக்கு இப்போது தேவை சர்வதேச சட்டங்களை படிக்க வேண்டும் சர்வதேச அரசியலை புரிஞ்சு கொண்டு அதற்குள்ளால் நகர வேண்டும் நாங்கள் அமெரிக்காவுக்கும் போகக்கூடாது சீனாவிட்டையும் போகக்கூடாது இந்தியாவுட்டையும் போகக்கூடாது நாங்கள் நாங்களாகவே இருந்து விடுவோம் நல்ல எக்ஸாம்பிள் பலஸ்தீனம் என்னுடைய மாணவர்களுக்கு சொல்றது பலஸ்தீனம் இன்டர்நேஷனல் பாலிட்டிக்ஸுக்குள்ள ஒரு நாளும் விடுபடாது அந்த சமூகம் இன்டர்நேஷனல் லோவுக்குள்ளால் மூவ் பண்ணுறார்கள் சர்வதேச சட்டங்களால் மூவ் பண்ணுறார்கள் அங்கே என்னன்னு சொன்னால் அந்த ஸ்டேட் அவர்களை நாங்கள் எப்படி எதிர்ப்பது இது எங்களுடைய பூமி உண்மையிலேயே இஸ்டேல் என்றொரு நாடே இருக்கக்கூடாது உண்மையில் அது விலசினுடைய நாடு விலசியின் மக்களுடைய நாடு இந்த ஹிஸ்டரி ஆனால் உரிஜாய் சரியாக புள்ளை இருக்கு இருக்குது ஸ்டேட் சொல்யூஷன் என்று சொல்லியாச்சு அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு ஆனால் இப்போ அமெரிக்கா என்ன செய்தால் முழுமையாகலஸ்தீனத்தை பிடிக்கிற கிறிஸ்டேலுக்கு முழு ஒத்துழைப்பும் பேச்சுவார்த்தை இந்த அரசாங்கத்துக்கும் நடக்கல அமெரிக்கா அடிக்கடி சொல்ற வசனம் ராணுவ தீர்வு சாத்தியப்படாது ராணுவ தீர்வு ஆனால் ராணுவ தீர்வு தான் கொடுக்கப்பட்டது முள்ளி வாய்க்கால் இராணுவத்தீர் தான் கொடுக்கப்பட்டது அந்த இராணுவத்தீரவுக்கு அமெரிக்கா ஃபுல் சப்போர்ட் கொடுத்தது இந்தியா ஃபுல் சப்போர்ட் கொடுத்தது சைனா ஃபுல் சப்போர்ட் கொடுத்தது பார்லிமெண்ட்டில் ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்கா பிரைம் மினிஸ்டர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் யுத்தம் முடிஞ்சு அடுத்த மாதம் பார்லிமெண்ட்டில் தேங்க் பண்ணுறார் அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு தேங்க் பண்ணுற தமிழர்கள் அந்த சிஸ்டம் செஞ்சுக்குள்ளே எங்களுடைய பொலிட்டிக்கல் ரைட்ஸ் அந்த பொலிட்டிக்கல் அரசியல் உரிமை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு தெளிவு அடைய வேண்டும் அதுக்காக இந்தியாவையும் அமெரிக்காவையும் தொங்கிக் கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இன்டர்நேஷ்னல் லோ என்ன சொல்லுது என்பதை படித்து கொண்டு அதற்கூடாக இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸுக்களை போய் விழுந்து கொள்ளாமல் நாங்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய காலகட்டத்தான் இது அன்னக்கு மாசான அரசாங்கம் தான் இப்போ எங்களுக்கு ஒரு படிப்பணையாக இருக்குது இதோடையும் நாங்கள் தமிழர்கள் தெரிந்தவில்லை ஆனால் தமிழர்களுக்கு இனி வாழ்வு இல்லை அல்லது இனிமேல் நீங்கள் முன்னோக்கி போக முடியாது என்பது அந்த செய்தி தெளிவாக தெரிகிறது